குத்து விளக்கினை ஏற்றி வைப்பதற்காக அன்போடு மேடைக்கு அழைக்கிறோம் சிறப்பு விருந்தினர் நமது முனைவர் ஜி வி செல்வம் ஐயா அவர்களை. ஆறாவது ஆண்டு விழா சிறப்பாக தொடங்கியுள்ளது. இதற்காக மங்கள வெளியீடாக ஜி வி செல்வம் ஐயா அவர்கள் குத்து விளக்கினை ஏற்றுகிறார். அதற்கான வாழ்த்துக்களை கைத்தட்டல்கள் மூலமாக வழங்கலாம். ஈஷா குழு தமிழ்நாடு ஒருங்கிணைப்பாளர் வெங்கட சுப்பு அவர்கள் தற்போது குத்து விளக்கினை ஏற்றுகிறார். அனைவருக்கும்
எங்களது அழைப்பை ஏற்று இந்த விழாவை சிறப்பிக்க விஐடி துணைத் தலைவர் விஐடி துணைத் தலைவர் திரு செல்வம் சார் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பிப்பதற்கு எங்களுக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கு. நடத்தப்படும் கிராமோத்சவம் இது பதினாறாவது ஆண்டாகும். ஃபைனல் நிகழ்வு கோயம்புத்தூரில் நடைபெற உள்ளது. அதன் ஒரு பகுதியாக மாவட்ட அளவில் நடக்கக்கூடியது வேலூரில் இன்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறோம். அதற்கு தலைமையேற்க இசை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கும் திரு ஜி we sir Selvam sir அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். செல்வம் சார் அவர்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒரு இதோட பசுமை கரங்கள் திட்டம் ஈஷாவோட இது பண்ணுறோம். அது ரொம்ப அவங்க இன்வால்வ் ஆகி அவங்களும் வேலூர் கிரீன் ஹேண்ட்ஸ் என்ற பெயரில் அழகாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதனோடு தொடர்ந்து அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்லேயும் அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க. தமிழ்நாடு வேலூர் டிஸ்ட்ரிக்ட் வாலிபால் அசோசியேஷன் சேர்மனாக இருக்கிறாங்க. இருந்து இப்போ விளையாட்டை ஊக்குவிக்கிறதுக்கு அவங்க எல்லா வகையிலும் நம்ம முயற்சி பண்ணுறாங்க. அவங்க இந்த மாதிரி நிகழ்ச்சியில் நம்ம கூட இருந்து நம்ம கலந்துக்கிட்டு சிறப்பிக்கிறது ஈஷாவிற்கு பெருமையாக கருதுகிறோம். Doctor N V Thiyagasanthan, president, Vellore district volleyball association அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். திரு கே டி லக்ஷ்மணன் அவர்கள் secretary, Vellore district volleyball association அவர்களை வருக வர என்று ஈஷா சார்பில் வரவேற்கிறோம். Thiru D Dinakaran, treasurer, Vellore district volleyball association, secretary, Vellore district throwball association அவர்களையும் ஈஷா சார்பில் வருக வருக என்று வரவேற்கிறோம். Thiru P Ramesh, treasurer, Vellore district throwball association அவர்களை ஈஷா சார்பில் வருக என்று வரவேற்கிறோம். Thiru Krishnamoorthy, joint secretary, Vellore district throwball அவர்களையும் வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
வரவேற்புரை வழங்கிய வெங்கட சுப்பு ஐயா அவர்களுக்கு நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அவருக்கான வாழ்த்துக்களை மீண்டும் கைத்தட்டல்களால் ஒரு முறை வழங்கலாம். நன்றி ஐயா. அதனைத் தொடர்ந்து ஈஷா கிராமோத்சவம் குறித்த ஒரு சிறிய அறிமுக உரையை தொண்டர் சிவசங்கர் அண்ணா அவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பெரியவர்கள் அனைவரையும் வணங்கி உரையை தொடங்குகிறேன். ஸோ ஈஷா கிராமோத்சவங்கிறத கிராமத்து மக்கள் அவங்க வாழ்க்கையில் புத்துணர்ச்சியாக இருக்கிறதுக்காக, அவங்க வாழ்க்கையில் ஆனந்தம் கொண்டாட்டங்கிறது ஒரு அம்சமாக, விளையாட்டுங்கிறது ஒரு அம்சமாக வரணுங்கிறதுக்காக சத்குரு வந்து உருவாக்கியிருக்கிறாங்க. இப்போது முதல் முதல்ல ரெண்டாயிரத்தி மூணில் சத்குரு வந்து கிராமங்களில் இந்த யோகாங்கிறத கொண்டு போகணுங்கிறதுக்காக தமிழ்நாட்டில் இருக்கிற பலவிதமான கிராமங்களுக்கு பயணம் செஞ்சு யோகா வகுப்போடு சேர்த்து இந்த விளையாட்டுங்கிறதையும் கொண்டு வந்தாங்க. இப்போது கிராமங்களில் ஒன்றா சேர்ந்து உட்காந்து சாப்பிட்றதுக்கு தடையாக இருந்தவங்க எல்லாமே இந்த விளையாட்டில் ஒன்றா சேர்ந்து விளையாடும் போது அண்ணன் தம்பியாக, ஒரு உறவினராக, நண்பராக மாறுறது வந்து கண்கூடாக தெரிஞ்சுது. ஸோ இந்த விளையாட்டுங்கிறது மனிதர்களை இணைக்கக்கூடியதாக, சாதி மதம் இது எல்லாத்தையுமே கடந்து மக்கள் இணைக்கிறதுக்கு ஒரு பாலமாக இருக்கிறதுனால ஸோ சத்குரு வந்து இது ஒரு பெரிய இயக்கமாக எடுக்கணுங்கிற நோக்கத்தில் ரெண்டாயிரத்தி நாலில் கிராமோத்சவம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தை ஆரம்பித்து வச்சாங்க. இது முதல் கட்டமாக கோபிச்செட்டிப்பாளையத்தில் ஒரு சிறிய அளவில் ஆரம்பிக்கப்பட்டது. முதல் கட்டமாக ஒரு நூற்றி ஐம்பது அணிகள் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு கிராமங்கள்லேருந்து சேர்ந்து வந்து ரெண்டாயிரத்தி நாலில் முதலாம் ஆண்டு கிராமோத்சவம் பண்ணாங்க. ஸோ அதில் நம்ம பார்த்தது என்னென்னா, கிராமங்களில் விளையாட்டு கொண்டு வர்றதுனால அவங்க லைஃப் ஸ்டைலே மாறுறது வந்து சத்குரு பார்த்தாங்க. ஈவன் குழந்தைங்கள் எல்லாமே வந்து ஷேர் பண்ணியிருக்கிறாங்க நம்மக்கிட்ட. எங்கள் அப்பா வந்து டெய்லி டாஸ்மாக் போவாங்க, குடிப்பாங்க. ஆனால் எப்போ இந்த வாலிபால் கேம் ஆரம்பித்தோமோ அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவை அடிக்கிறதில்ல, அவங்க வந்து டெய்லி வந்து கேம்ஸ் விளாட்றாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சிறிய பந்து அவங்களுடைய வாழ்க்கையவே மாற்றுற மாதிரி இருக்கிறதுனால இது பெரிய அளவில் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் தமிழகம் முழுவதும் கிராமோத்சவம் வந்து எல்லா கிராமங்களுக்கும் நம்ம விரிவுபடுத்தணும். அதுக்கப்புறம் தென்னிந்திய அளவில் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா, தெலுங்கானா இந்த மாதிரி தென்னிந்தியாவில் இருக்கிற ஆறு மாநிலங்கள்லையுமே நம்ம வந்து விரிவுபடுத்தியிருக்கிறோம். சத்குருடைய கனவு என்னென்னா, இது இந்திய அளவில் எப்படி ஐபிஎல் மேட்ச் நடக்குதோ அது மாதிரி கிராமங்களில் இந்திய அளவில் இருக்கிற எல்லா கிராமங்கள்லையுமே கிராமத்து மக்கள் விளையாடணுங்கிறது தான் இதனுடைய நோக்கம். முக்கியமாக பெண்கள், இன்னைக்கு பல பேர் பெண்கள் வந்திருக்கிறாங்க. ஸோ பெண்கள் வாழ்க்கையில் இந்த விளையாட்டுங்கிறது ஒரு அம்சமாக வரணுங்கிறதுக்காக பெண்களுக்கு த்ரோபாலும் ஆண்களுக்கு வாலிபாலும் கபடி இந்த மாதிரி நம்ம விளையாட்டுகள் நடத்துகிறோம். ஸோ இந்த கடந்த பதினாறு வருஷங்களில் இது அடுத்தடுத்த நிலை அடைஞ்சு வளர்ச்சி அடைஞ்சு வந்திருக்குது. இந்த வருஷம் பதினாறாவது கிராமோத்சவம் இருக்குது. இதில் கிட்டத்தட்ட இந்த பயணத்தில் நமக்கு ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பிளேயர்ஸ் வந்து நம்ம இடத்துல வந்து விளையாண்டு போயிருக்கிறாங்க.
கிட்டத்தட்ட முப்பதாயிரம் கிராமங்கள் வந்து இந்த கிராமோற்சவம் விளையாட்டு போட்டியில் கலந்துருக்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பதாயிரக்கும் கிராமங்கள், முப்பதாயிரம் அணிகள் வந்து கலந்துருக்கிறாங்க. ஸோ இது ஒரு பிரம்மாண்டமான இயக்கமாக, இது ஏதோ ஒரு தனியாக ஏதோ ஒரு ஆர்கனைசேஷன் பண்ணுற மாதிரி இல்லாமல் இது ஒரு மக்கள் இயக்கமாக எல்லாருமே விளையாட ஆரம்பிக்கணும். சத்குரு என்ன சொல்லுவாங்கன்னா, உங்ககிட்ட பால் இல்லைனாலும் அட்லீஸ்ட் ஒரு உருளைக்கிழங்கையாவது எடுத்து இன்னொருத்தவங்க மேலே எரிஞ்சு விளையாடலாம்னு சொல்லுவாங்க. ஸோ the playfulness வந்து நம்ம எல்லாருக்குமே வரணுங்கிற நோக்கத்தில் இந்த கிராமோற்சவம் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் கிராமங்களில் கிராமிய கலைகள், தப்பாட்டம், ஒயிலாட்டம், இது மாதிரி நம்ம உயிர் நாடியாக இருக்கக்கூடிய கிராமிய கலைகள் எல்லாமே அழிஞ்சிட்டு வர்றதுனால அதையும் உயிர் உயிர் பூட்டணுங்கிற நோக்கத்தில் அதுக்கும் நம்ம முக்கியத்துவம் கொடுக்குறோம். ஸோ கேளிக்கை விளையாட்டுகள், இந்த மாதிரி கிராம மக்கள் புத்துணர்வாக இருக்கிறதுக்கு என்னென்ன விஷயங்கள், அம்சங்கள் பண்ணணுமோ அதை நம்ம செய்கிறோம். ஸோ இந்த பதினாறாவது கிராமோற்சவத்தில் இது இரண்டாம் கட்ட போட்டி. முதல் கட்ட போட்டி ஒரு இரண்டு வாரத்துக்கு முன்னாடி தென்னிந்தியா முழுவதும் நடந்தது. அதில் வெற்றி பெற்ற அணிகள் எல்லாமே இப்போ நீங்கள் எல்லோரும் சேர்ந்து வந்திருக்கிறீங்க. ஸோ இதில் வெற்றி பெறக்கூடிய அணிகள் வந்து ஃபைனல் மேட்சஸ்க்கு நம்ம ஈஷா யோகா மையம் ஆதியோகி முன்னாடி நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி சத்குரு முன்னிலையில் அங்கே முன்னிலையில் அங்கே நடக்க இருக்குது. ஸோ ஸோ இந்த கிராமோற்சவ நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கிறவங்க எல்லாரையுமே மறுபடியும் வரவேற்று என்னுடைய நிகழ்ச்சியை, என்னுடைய உரையை நிறைவு செய்துக்கிறேன். நன்றி.
மிக்க நன்றி அண்ணா. மிக அழகான கிராமோத்சவம் குறித்த நேர்த்தியான உரையை வழங்கியதற்காக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அதனைத் தொடர்ந்து நமது சிறப்பு விருந்தினர் முனைவர் ஜி வி செல்வம் ஐயா குறித்த ஒரு சிறிய அறிமுக உரை. வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தின் துணை வேந்தர் முனைவர் ஜி வி செல்வம் ஐயா அவர்கள் இந்தியாவில் தலைச்சிறந்த பத்து பல்கலைக்கழகங்களில் ஒன்று நமது வேலூர் தொழில்நுட்ப பல்கலைக்கழகம் என்பது உங்கள் அனைவருக்கும் தெரியும். இந்த கல்லூரியில், இந்த பல்கலைக்கழகத்தில் படிக்கக்கூடிய பல்வேறு மாணவர்கள் பல்வேறு இடங்களில் சிறந்து விளங்கி வருகின்றனர் என்பது நாம் அனைவரும் அறிந்ததே. இது மட்டுமின்றி விஐஎஸ் என்ற சர்வதேச பள்ளியின் நிறுவனராகவும் நமது முனைவர் ஜி பி செல்வம் ஐயா அவர்கள் விளங்குகிறார். கல்வி பணியில் சிறந்து விளங்கி வரும் நமது மாணவர்களின் தனித்திறமையை தொடர்ந்து ஊக்குவித்து வருகிறார். நமது போட்டிக்கும் ஐயாவிற்கும் ஒரு மிகப்பெரிய நெருக்கமான தொடர்புண்டு. வேலூர் வாலிபால் சங்கத்தின் தலைவராக நமது முனைவர் ஜி வி செல்வம் ஐயா இருக்கிறார் என்பது நமது அனைவருக்கும் பெருமை. பசுமை வேலூர் திட்டத்தில் பதினைந்து ஆண்டுகளுக்கும் மேலாக தன்னை இணைத்து செயல்பட்டு வரும் அவரின் கரங்கள் தற்போது லட்சக்கணக்கான மரங்களை நட்டுள்ளது என்பதும் நமக்கான பெருமையாக இருக்கிறது. வேலூர் பாலாற்றை மீட்டெடுப்பதில் முன்னெடுப்பு வேலூர் பாலாற்றை மீட்டெடுப்பதில் முன்னெடுப்பு எடுத்தது மட்டுமில்லாமல் அதில் வெற்றியும் கண்டவர். வேலூர் மக்கள் அன்போடு அழைக்கும் பசுமை நாயகன் டாக்டர் ஜி பி செல்வம் ஐயா அவர்களை தங்களின் கைத்தட்டல்களுக்கிடையே சிறப்புரை வழங்க அன்போடு அழைக்கிறோம்.
Vellore home care services twenty four into seven home nursing and மருத்துவ சேவைகள். பதிவு செய்யப்பட்ட செவிலியர், பயிற்சி பெற்ற உதவியாளர்கள், முதியோர் பராமரிப்பு, புண் பராமரிப்பு, ambulance service, physiotherapy at home, medical equipment rental, visit for dressing and injection, home blood collection. Vellore home care service, number one five three one, twenty second street, phase two, Sathuvachari, Vellore. Cell eight nine four zero two double nine three double five, six three eight one nine double one four three four.
This is Rotarian Abdul Shukur from B M S Bus Service and Transport Sector. We have forty-five plus buses, sixty, sixty experience manpower. We are past twenty-two years experience in this field. Our happy customers, K Shoes, Shangavi Shoe, Florence Shoes and Kami Leathers. We are happy share that daily five thousand employees pick and drop with right time.
Vellore மாநகரில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை ஒளிப்பதிவு செய்து தரும் நிறுவனம் வணக்கம் வேலூர். வணக்கம் வேலூரில் உங்களுடைய நிகழ்ச்சியும் இடம்பெற வேண்டுமா? தொடர்பு கொள்ளுங்கள் nine six double seven eight five eight four eight three, nine six double seven eight five eight four eight three.